புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்பு, பாதிக்கப்பட்ட வீடுகளை பழுது பார்க்க நாற்பது மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீடு. தீவிர வெப்பமும் வறண்ட வானிலையும் அடுத்த மாத இறுதி வரை நீடிக்கும், மெத் மலேசியா கணிப்பு. பெற்றோர்களை தெளிவான மனநிலையோடு கொன்றதை ஒப்புக்கொண்ட ஆடவன். நைஜீரிய ஆடவன் போலீஸ்காரரின் காதை கடித்த சம்பவம், குற்றச்சாட்டை மறுத்தான். பூச்சோங் புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் வெடிப்பில் பாதிக்கப்பட்ட வீடுகளை பழுது பார்க்க மத்திய அரசாங்கம் நாற்பது மில்லியன் ரிங்கேட்டை ஒதுக்கியுள்ளது. சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி இன்று அதனை அறிவித்தார். பழுது பார்ப்பு பணிகள் இவ்வாரம் தொடங்கி ஆண்டு இறுதிக்குள் முழுமை பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறினார். ஏப்ரல் ஒன்று ஏற்பட்ட அவ்வெடிப்பில் தாமான் புத்ரா ஹார்மோனி மற்றும் கம்போங் குவாலா சுங்கை பாருவில் எண்பத்தோரு வீடுகள் நாற்பது விழுக்காட்டுக்கு மேல் சேதமுற்றன. மற்றொரு எண்பத்தோரு வீடுகள் பகுதி சேதமடைந்தன. மேலும் ஐம்பத்தேழு வீடுகள் சேதமடைந்தாலும் தீப்பற்றவில்லை. இன்னும் இருநூற்று பதினெட்டு வீடுகள் எந்தவொரு சேதமும் இன்றி தப்பித்தன. பூச்சோங் கம்போங் துங்காவில் உள்ள வீடுகளும் அவற்றில் அடங்கும். புத்ரா ஹைட்ஸில் முழுவதுமாக சேதமுற்ற வீடுகளை சைம்டாபி புர்ஹாட் நிறுவனமும் கம்போங் குவாலா சுங்கைபாருவில் உள்ள வீடுகளை தேசிய வீடமைப்பு நிறுவனமும் பழுது பார்க்கும் என அமீருடின் கூறினார். போலீஸ்காரரின் இடது காதை கடித்து காயப்படுத்தியதாக நைஜீரிய ஆடவர் மீது கோலாலம்பூர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை டெனிருல் அஸ்ராக் அமாட் காயிர் என்பவரை காயப்படுத்தியதாக ஒகின்யெக்கே கெல்வின் ஒபையங்கே குற்றச்சாட்டை எதிர்நோக்கினார். கெப்போங் மொட்ரோ பிரீமா கிளினிக் முன்புறம் அக்குற்றத்தை புரிந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. முதலில் குற்றத்தை ஒப்புக்கொள்ள விருப்பம் தெரிவித்தவர் பிறகு அதனை மறுத்தார். இதையடுத்து ஜூன் பத்தாம் தேதி வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வரும் என அறிவித்த மஜிஸ்ட்ரேட் எஸ் மகேஸ்வரி அவ்வாடவருக்கு ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டார். அவ்வாடவர் மீது மற்றொரு நீதிமன்றத்தில் மேலும் இரு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. சட்டவிரோதமாக மலேசியாவுக்குள் நுழைந்தது, போதைப்பொருள் உட்கொண்டது ஆகிய இரு குற்றச்சாட்டுகளையும் அவர் மறுத்தார். அந்த வழக்கு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி மறுசெவிமடுப்புக்கு வருகிறது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival ஏழிலிருந்து பனிரெண்டு மே வரை ஏயான் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கம்போங் சுங்காய் பஞ்சாலாவில் தனது பெற்றோரை கொலை செய்ததாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட வேலையில்லாத ஆடவன் ஒருவன் அந்த குற்றத்தை செய்தபோது சுய சிந்தனையுடன் இருந்தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. பேராக்கில் உள்ள பஹாகியா உலுக்கிந்தா மருத்துவமனையில் இவ்வாண்டு பிப்ரவரி ஏழாம் தேதியிடப்பட்ட மனநல பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில் நாற்பத்தி நான்கு வயதான எஃப் என் டி முகமது ஆகுஸ் என்கிற முகமது அலிக்கு மனநோய் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு துணை வழக்கறிஞர் இசாலினா அப்துல்லா உயர்நீதிமன்ற நீதிபதி கே முனியாண்டியிடம் தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி சம்பவம் நடந்தபோது குற்றம் சாட்டப்பட்டவர் நல்ல மனநிலையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அவரது செயல்களின் தன்மை மற்றும் விளைவுகள் குறித்து அவருக்கு தெரியும் என்பதோடு அந்த செயல்கள் தவறானவை மற்றும் சட்டத்திற்கு எதிரானவை என்பதை அறிந்து கொள்ளும் திறன் அவருக்கு இருந்தது என்றும் இசாலினா சுட்டிக்காட்டினார். இந்த அறிக்கை எழுதப்பட்ட தேதியில் குற்றம் சாட்டப்பட்டவரின் மனநிலை சீராக இருந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுவதற்கு தகுதியானவர் மற்றும் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளக்கூடியவர் என்று இன்றைய வழக்கு விசாரணையின் போது இசாலினா தெரிவித்தார். இதனிடையே குற்றம் சாட்டப்பட்ட நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து அவருக்கு தீர்ப்பு வழங்க மே இருபதாம் தேதியை நீதிபதி முனியாண்டி நிர்ணயித்தார்.
பினாங் கெடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில் முப்பது ஏப்ரல் தொடக்கம் நான்கு மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என நூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில். Big sale, big discount.
தற்போது நாட்டை பாதிக்கும் வெப்பமான மற்றும் வறண்ட வானிலை அடுத்த மாதத்தின் நடுப்பகுதி அல்லது இறுதி வரை தொடரும் என்று மெட் மலேசியா எனப்படும் மலேசியா வானிலை துறை கணித்துள்ளது. பருவமழை மாற்ற கட்டத்திற்கு வெளியே, அதாவது வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை காலத்தின் இறுதியில் ஏற்படும் என்பதோடு இத்தகைய வானிலை நிலைமைகள் ஒரு சாதாரண நிகழ்வு என்று மெட் மலேசியா தலைமை இயக்குநர் டாக்டர் முகமது இஷா முகமது அனீப் தெரிவித்தார். உதாரணமாக, நாடு தற்போது பருவமழை மாற்றக்கட்டத்தில் இருப்பதால் இது அடுத்த மாதத்தின் நடுப்பகுதி அல்லது இறுதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கட்டத்தில் வானிலை பொதுவாக மதிய வேளையில் வெப்பமாகவும் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் மற்றும் மாலை வேளையில் ஈரப்பதமாகவும் இருக்கும் என்று அவர் கூறினார். தற்போது பல பகுதிகளில் நிலவும் கணிக்க முடியாத வறண்ட மற்றும் வெப்பமான வானிலை குறித்து கருத்துரைத்த போது அவர் இத்தகவலை வெளியிட்டார். தொடர்ந்து திசை மாறிக் கொண்டிருக்கும் சீரற்ற காற்று முறைகள் காரணமாக இந்த நிலையற்ற நிலைமை ஏற்பட்டதாக முகமது இஷாம் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் காலேஜ் இப்ராஹிம் யாக்கூப்பை சேர்ந்த ஹிமாலயன்ஸ் இந்தியன் கிளப் மே பதினெட்டாம் தேதி யூகேஎம் பல்கலைக்கழகத்தின் தேவான் துன் அப்துல்லா முகமது சாலே மண்டபத்தில் பாரம்பரிய கலாச்சார விழாவை ஏற்பாடு செய்துள்ளது. இளைஞர்கள் இடையே பல்வேறு கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் விளையாட்டுகளை அறிமுகம் செய்வது மற்றும் அதன் தொடர்பில் புரிந்துணர்வு மற்றும் ஒற்றுமையை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலை எட்டு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை பரதநாட்டியம், உரியடித்தல், தோரணம் பின்னுதல், சிலம்பம், பம்பரம் விடுதல், சேப்பா தக்ரோ, பின் சுலோங், போலிங் கிளப்பா போன்ற விளையாட்டுகள் கண்காட்சி முறையில் நடத்தப்படும். இந்த நிகழ்ச்சிக்கு வருபவர்களும் இந்த விளையாட்டில் கலந்து கொள்வதை ஊக்குவிக்கப்படுகின்றனர். மேலும் மாலையில் பல்வேறு சமூகங்களின் பண்பாட்டு கலை படைப்புகளுடன் கூடிய விருந்து நிகழ்ச்சியும் நடைபெறும். இதனிடையே இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டு ஆதரவாளர்கள் அல்லது ஸ்பான்சர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். ஆர்வமுள்ளவர்கள் மே ஐந்தாம் தேதிக்குள் திரையில் காணும் எண்களில் தொடர்பு கொள்ள ஏற்பாட்டாளர்கள் கேட்டுக்கொள்கின்றனர்.